Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா தக்காளி சாதம் தான் பார்க்க போகிறோம். அது வந்து குக்கரில் குழையாமல் எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஒரு குக்கர் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் ஒரு 4-5 ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. அதோட நெய் ஒரு 4-5 ஸ்பூன் விட்டுக்கோங்க. ரெண்டும் சரிசமமாக இருக்க மாதிரி போட்டுக்கோங்க. அதோட பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அதெல்லாம் போட்டுக்கிட்டு கொஞ்சமாக வெங்காயம் போட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் நறுக்கி போட்டுக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நான் அரைச்சி வச்சுக்கிட்டேன். ஸோ அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து போட்டுக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். கொஞ்சமாக லைட்டாக உப்பு போட்டு அந்த பச்சை வாசம், இஞ்சி பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்புறம் பார்த்திங்கன்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது மூணையும் நல்லா நசுக்கி நல்லா பவுடர் மாதிரி செஞ்சு போடுங்க. இது வந்து குஸ்கா ஃப்ளேவர் கொடுக்கும், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளி வந்து ஒரு பழுத்த பழம் ஒரு 5-6 பழம் எடுத்து நான் நறுக்கி வச்சுருக்கேன். நீங்களும் எத்தனை பேரோ அத்தனை தக்காளி எடுத்துக்கோங்க. நான் வந்து செய்கிறது வந்து 3 பேருக்கு சாப்பிட்ற மாதிரி செய்கிறேன். நீங்கள் எத்தனை பேருக்கு சாப்பிட்ற மாதிரி எடுக்கிறீங்களோ அந்தளவுக்கு தக்காளி எடுத்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த எண்ணெய் பிரிஞ்சு மேலே வர மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணணும். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணி எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வரணும். மிளகாத்தூள் வாசம்லாம் போகணும். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 1.5 ஸ்பூன் கரம் மசாலா போடணும். அந்த கரம் மசாலா வந்து ரொம்பவே நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும் தக்காளி சாதத்துக்கு. அப்புறம் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டில் போட்ட தயிர், இது வந்து நான் உர ஊற்றி வச்சுருந்தேன். அந்த தயிர் வந்து ஒரு 2.5 ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். சின்ன ஸ்பூன்னால் ஒரு 2.5 கரண்டி ஊற்றிக்கிறேன் நான் தயிர். அப்புறம் பார்த்திங்கன்னா மல்லித்தழையும் புதினாவும் ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் போட்டுக்கோங்க. என்கிட்ட வந்து ஃப்ரெஷ்ஷாக இல்லை, அதனால் நான் கொஞ்சம் வாடி இருந்தது அதே தான் நான் யூஸ் பண்ணுறேன். ஸோ மல்லியும் புதினாவும் ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கிட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா அரிசி வந்து இதில் 1.5 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். 1.5 டம்ளர் அரிசிக்கு 3 டம்ளர் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த தண்ணி எடுத்து ஊற்றிடுவேன். ஊற்றிட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா அரிசி ஒரு 10 மினிட்ஸ்க்கு முன்னாடியே போட்டு நல்லா கழுவிட்டு ஊற வச்சுட்டேன். ஊற வச்சா கொஞ்சம் சாதம் சாஃப்டாக இருக்குமேன்னு சொல்லி ஊற வச்சுருக்கேன். நீங்களும் ஊற வச்சுக்கோங்க ஒரு 10 மினிட்ஸ். அப்புறம் போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சுட்டு இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா உப்பு காரம் எல்லாம் பார்த்துக்குங்க. பார்த்துட்டு எப்படி டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு காரம் எல்லாம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா கொதிக்க விடணும். நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு அப்புறம் ஃபைனலாக குக்கர் மூடியை போட்டுருங்க. குக்கர் மூடி போட்டு நல்லா விசில் வந்தோன்னே பார்ப்போம். இப்போ பார்த்திங்கன்னா விசில் வந்துருச்சு. சாதம் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குது. நல்லா உதிரி உதிரியாக எப்படி இருக்குது பாருங்கள். ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். நான் சொன்ன மெத்தடில், நான் சொன்ன அளவுகளில் ட்ரை பண்ணுங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நான் ட்ரை பண்ணி நாங்கள் சாப்பிட்டோம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் தக்காளி சாதம் தான். ட்ரை பண்ணி பாருங்கள்.